கோவை மேற்கு மாவட்டம் தொண்டாமுத்தூர் மற்றும் கோவை தெற்கு தொகுதியில் நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம், அதை கலந்து கொள்வதற்காக தான் நான் வந்தேன். என்டிஏ விட்டு நான் வெளியேறியதற்கான காரணம் எல்லாருக்கும் தெரியும். ஒருவரை முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா அவருக்கு எதிராகத்தான், அவர் செய்த துரோகத்திற்கு எதிராகத்தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமே உருவானது. அந்த நேரத்துல நண்பர் அண்ணாமலை எனக்கு அரசியலை தாண்டி நல்ல நண்பர். அவர் அவர் தூண்டிதான் நான் வெளியேறினேன் என்று சொல்வதும் மிகவும் வருந்தத்தக்க ஒன்று. அது போன்ற இப்பயே அவர் வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் நான் தொலைபேசியில தொடர்பு கொள்றப்பெல்லாம் மீண்டும் உங்கள் நீங்கள் என்டிஏ கூட்டணிக்கு வர வேண்டும் என்றுதான் அவர் எனக்கு நட்பு ரீதியாக கோரிக்கை வைப்பாரே தவிர அவர் ஒன்றும் தூண்டிவிடக்கூடிய நபரும் அல்ல, இன்னொருத்தர் சொல் பேச்சை கேட்கக்கூடியவன் அல்ல நான் என்பது எல்லோருக்குமே தெரியும். அதனால அது போன்ற கருத்துக்களை ஊடகங்கள்ல விதைக்க வேண்டாம். தேவையற்ற அது ஒரு வருத்தத்தை தருகிறது என்பதுதான் என்னுடைய கருத்து.